இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 7வது வசனத்தை இந்த நாளிலே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். மேன்மையானவைகளை பேசும் உதடு மூடனுக்கு தகாது, பொய் பேசும் உதடு பிரபுவுக்கு எவ்வளவேனும் தகாது என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். மேன்மையானவைகளை பேசும் உதடு மூடனுக்கு தகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூடன் யாராயிருக்கிறான்? சிலர் மூடராயிருக்கிறார்கள் என்பதை எப்படி நாம் அறிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், அவருடைய பேச்சின் மூலமாக தான் அநேக முறை நாம் அறிந்து கொள்கிறோம். நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 10வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, கண்சாடை காட்டுகிறவன் நோவு உண்டாக்குகிறான், அலப்புகிற மூடன் விழுவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். மூடன் யாராய் இருக்கிறான் என்று சொன்னால், தன் வாயினாலே தனக்கு எல்லாம் தெரியும் என்பதை அறிவிக்கும்படியாக பேசிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் அவன் பேசும் பொழுது அவன் ஞானி அல்ல, அவன் மூடனாய் இருக்கிறான் என்பதை அவனே எல்லாருக்கும் அறிவித்து விடுகிறவனாக இருக்கிறான். மூடனாய் யாரும் பிறப்பதில்லை, எல்லாரும் எதுவும் அறியாமல் தான் பிறந்து வளர்ந்து வருகிறோம். ஆனால் கற்றுக்கொள்ளுகிறவன் தான் ஞானியாக இருக்கிறான். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லும் பொழுது, ஆண்டுடைய ஆலோசனைக்கு செவி கொடுத்து தேவனுடைய ஆலோசனையின் மூலமாய் அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொள்வோமானால் தேவன் ஞானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். தேவன் எதை தீமை என்று சொல்லுகிறாரோ அதை தீமை என்று விலக்கி விடுவதும், தேவன் எதை விவேகம் என்று சொல்லுகிறாரோ அதை கற்றுக்கொள்வதும் தான் ஞானியாக இருக்கிறான். ஆனால் மூடனோ எதையுமே கற்றுக்கொள்ள விருப்பமற்றவனாக இருக்கிறான். அவனுக்கு ஞானத்தின் மேலே விருப்பமில்லை என்றும் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. 14வது அதிகாரம் 3வது வசனத்திலே வாசிப்போமானால், மூடன் வாயிலே அவன் அகந்தைக்கேற்ற மிலாறுண்டு, ஞானவான்களின் உதடுகளோ அவர்களை காப்பாற்றும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூடனுடைய வாயிலே அவன் அகந்தைக்கேற்ற மிலாறு உண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். அகந்தையான பேச்சு, தனக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணம் கொண்ட பேச்சாக இருக்கிறது. இதனாலே அவனுக்கு அடிகள் ஆயத்தமாயிருக்கிறது என்றும் வேதம் சொல்லுகிறதா இருக்கிறது. 15வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, மூடன் தன் தகப்பன் புத்தியை அலட்சியம் பண்ணுகிறான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ விவேகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யார் விவேகி? ஆலோசனையை கேட்டு நடக்கிறவன் தான் விவேகி. ஆனால் மூடனோ யாருடைய ஆலோசனையும் அவன் கேட்க மாட்டான். காரணம் என்னவென்று சொன்னால், அவன் தனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிறவன். 18வது அதிகாரம் 2ஆம் வசனத்துக்கு வருவோமானால், மூடன் ஞானத்தில் பிரியம் கொள்ளாமல் தன் மனதில் உள்ளவைகளை வெளிப்படுத்த பிரியப்படுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் அவனுடைய பிரச்சனையா இருக்கிறது. ஞானத்திலே அவனுக்கு பிரியமில்லை. அவன் கற்றுக்கொள்வதில் கவனம் செலுத்துவதில்லை, நேரம் செலவு செய்வதில்லை. பதிலாக தனக்கு எல்லாம் தெரியும் என்பதை வெளிப்படுத்துவதிலே அவன் கவனம் செலுத்துகிறவனாயிருக்கிறான். அவன்தான் மூடன் என்ற பெயரை சமுதாயத்திலே பெற்றுக்கொள்கிறவனாயிருக்கிறான். அவன் தன்னை ஞானி என்று சொல்லி காட்டிக்கொள்ள விரும்புகிறான். ஆனால் அவன் பேச்சின் மூலமாக அவன் மூடன் என்பதை சமுதாயம் அறிந்து கொள்ளுகிறதாயிருக்கிறது. இன்றைக்கும் இப்படிப்பட்ட அநேக மக்களை இந்த சமுதாயத்திலே பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, இப்படிப்பட்ட மூடன் மேன்மையானவைகளை பேசும்போது உலகம் அதை ஏற்றுக்கொள்ளாது. இந்த வசனம் எதை சொல்லுகிறது என்று சொன்னால், நம்முடைய பேச்சும் வாழ்க்கையும் ஒன்று போல சேர்ந்து செல்ல வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் சமுதாயம் நம்முடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாது என்பதைதான் இந்த வசனம் சொல்லுகிறது. மூடன் மேன்மையானவைகளை பேசுவானானால் உலகம் மூஞ்சை சுளிக்கும். பேச்சுக்கும் வாழ்க்கைக்கும் பொருந்தவில்லையே என்று சொல்லி உலகம் அவனை உற்று நோக்கும். அதே போலதான் சமுதாயத்திலே நல்ல பெயர் பெற்ற பிரபுக்கள் பொய் பேசி விடுவார்களானால் அதையும் உலகம் உற்று நோக்குகிறதா இருக்கிறது. அதை தான் 7வது வசனத்தினுடைய பின்பகுதியிலே வாசிக்கிறோம். பொய் பேசும் உதடு பிரபுவுக்கு எவ்வளவேனும் தகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நல்ல பெயரை சம்பாதித்த ஒரு மனிதன் பொய் பேசி விடுவானானால் ஜனங்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயங்குவார்கள். இது என்ன என்று சொல்லி அவர்கள் கேள்வியோடு கூட காரியங்களை கவனிப்பார்கள். அந்த வார்த்தை அவனுக்கு பொருந்தாது. காரணம், அவன் ஏற்கனவே நல்ல பெயரை சம்பாதித்தவன். ஆனால் பொய்யை அவன் தன் வாயிலே பேசுவானானால் அது மிக பயங்கரமான அவப்பெயற்றை அவனுக்கு உண்டாக்கும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். பேச்சும் வார்த்தையும் சேர்ந்து போக வேண்டும். ஒரு மனிதனை ஜனங்கள் ஏற்றுக்கொள்வார்களானால் அவன் சொல்வதை அவர்கள் நம்ப ஆரம்பிப்பார்கள். ஆனால் அதே வேளையிலே அவனுடைய வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் பொருந்தாமல் போகுமானால் ஜனங்கள் அவனை புறக்கணிக்க ஆரம்பிப்பார்கள் என்பதும் உண்மையான ஒரு காரியம். இதை நாம் அரசியலிலும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஜனங்கள் முதலிலே ஒரு மனிதனை ஏற்றுக்கொள்வார்கள், அவன் சொல்வதையெல்லாம் நம்புவார்கள். ஆனால் நாட்கள் போகும் பொழுது அவன் பேசுவதும் அவன் வாழ்க்கையும் அவன் செய்கையும் மாறுபடுமையானால் அவனை புறக்கணிக்க ஆரம்பிப்பார்கள். உலகத்தை நாம் விட்டுவிடுவோம். இன்றைக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நாம் வருவோமானால் 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
அதில் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு இப்படிப்பட்ட ஆலோசனையை குறிப்பிடுகிறார். தீமோத்தேயு இளைஞனாக இருக்கிறான். இளைஞனாக மட்டுமல்ல, அவர் போதகனாக இருக்கிறார். போதகராயிருக்கிற அவருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற ஆலோசனை என்னவென்று சொன்னால், 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு என்பதை சொல்கிறார். உன் வாழ்க்கை மிகவும் முக்கியம். உன் இளமையை குறித்து ஒருவனும் அசட்டை பண்ணாதபடிக்கு. நீ இளமையாயிருக்கிறாய், அதே வேளையிலே நீ ஒரு போதகனாக பிரசங்கிக்கிறவனாயிருக்கிறாய். அப்படியானால் நீ எதிலே கவனமாயிருக்க வேண்டும் என்று சொன்னால் உன் வாழ்க்கையிலே கவனமாயிருக்க வேண்டும். இளம் வயதாயிருந்தாலும் கனத்துக்குரிய ஒரு வாழ்க்கை இருக்குமானால் உன் பேச்சை ஜனங்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் அதை புறக்கணித்து விடுவார்கள் என்பதை தெளிவாக வேதம் சொல்கிறது. இன்றைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்தினுடைய தோல்வி என்னவென்று சொன்னால், ஆண்டவர் நமக்கு அற்புதமான வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். கிறிஸ்தவ சமுதாயம் நன்றாய் பேச அறிந்திருக்கிறது. ஆனால் உலகமோ நம்முடைய வாழ்க்கையை தேடுகிறது. வாழ்க்கைக்கும் வார்த்தைக்கும் பொருந்தாமல் போகிறபடினாலே அநேக நேரத்தில் நம்முடைய பேச்சுக்கள், செய்திகள் சமுதாயத்தால் புறக்கணிக்கப்படுகிறது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். ஒரு சுவிசேஷகன் ஆண்டுடைய வார்த்தையை சுமந்து செல்லும் பொழுது அவனுடைய வார்த்தையை மட்டுமல்ல, அவனுடைய வாழ்க்கையை அவர்கள் கவனிக்கிறார்கள். சுவிசேஷகனை ஒரு சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுமானால் அவன் சொல்லுவதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். மூடனுடைய வார்த்தையை கேட்டு அவன் வாழ்க்கையிலே அதை காணாதபடியினாலே அவனை மூடன் என்று உலகம் முத்திரை போடுகிறதே, அதே போலதான் நாம் அருமையான தேவனுடைய வசனத்தை பிரசங்கிக்கும் பொழுது இந்த சமுதாயம் உடனடியாக நம்முடைய வாழ்க்கையை உற்று நோக்குகிறது. வாழ்க்கை சரியாக இல்லை என்று சொன்னால் நம்முடைய வார்த்தையை உலகம் புறக்கணிக்கும். இதுதான் உண்மையான ஒரு காரியம். பெற்றோராய் நாம் இருப்போமானால் பிள்ளைகளுக்கு நாம் அழகான ஆலோசனைகளை சொல்லலாம், அற்புதமாக அவளை வழி நடத்தலாம். ஆனால் பிள்ளைகள் உடனடியாக நம்முடைய வாழ்க்கையை உற்று நோக்குகிறார்கள். பொய் சொல்லக்கூடாது என்று சொல்லிக் கொடுக்கிற பெற்றோர் அவர்களே பொய் சொல்வதை பிள்ளைகள் பார்ப்பார்களானால் நீங்கள் சொல்லுகிற உபதேசம் அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. அவர்கள் அதை பின்பற்ற போகிறதும் இல்லை என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நீங்கள் ஒரு போதகராக இருப்பீர்களானால் நீங்கள் மிக அழகாக பேச அறிந்தவர்களாக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் பேசும் பொழுது ஜனங்கள் மிக சந்தோஷமாக உங்களுடைய வார்த்தைகளை கேட்கிறதாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தை அவருடைய வாழ்க்கையிலே பிரயோஜனப்பட வேண்டுமானால் அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையை கவனிக்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கை உங்கள் வார்த்தையோடு கூட ஒத்துப்போகுமானால், நீங்கள் பேசுவது உங்கள் வாழ்க்கையிலே அவர்கள் பார்க்க முடியுமானால் அந்த வார்த்தையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருப்பார்கள். அதை தான் இந்த வசனம் கூறுகிறது. நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, மேன்மையானவைகளை பேசும் உதடு மூடனுக்கு தகாது, பொய் பேசும் உதடு பிரபுவுக்கு எவ்வளவேனும் தகாது என்று சொல்லி வாசிக்கிறோம். சமாதானத்தை பேசுகிற நாமே சண்டையிட்டுக் கொண்டிருப்போமானால், நமக்குள்ளே சமாதானம் அற்றவர்களாக இருப்போமானால், ஜனம் எப்படி அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும்? கவலைப்படாதே என்று சொல்லுகிற நானும் நீங்களும் நம்முடைய வாழ்க்கையில் ஆயிரம் கவலைகளை சுமந்து திரிவோமானால், நம்பிக்கையற்றவர்களாய் வாழுவோமானால், புலம்புகிறவர்களாய் முறுமுறுக்கிறவர்களாய் வாழுவோமானால், சந்தோஷத்தை இந்த சமுதாயம் நம்முடைய வாழ்க்கையிலே காண முடியாது என்று சொன்னால் நம்முடைய செய்தியை அவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? ஜனங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் தேவனுடைய வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. அப்படியானால் ஒரு மனிதன் பிரசங்கிப்பதற்கு முன்பதாக தன் வாழ்க்கையை சரிப்படுத்த வேண்டும். அதை தான் தீமோத்தேயுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். உன் இளமையை குறித்து ஒருவனும் அசட்டை பண்ணாதபடிக்கு நீ இந்த காரியங்களை எல்லாவற்றிலேயும் ஜாக்கிரதையாயிரு என்று சொல்லி குறிப்பிடுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஜாக்கிரதை இருக்கிறதா? சமுதாயத்திலே நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஜனங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே எதை பார்க்கிறவர்களாக இருக்கிறார்கள்? பேச்சை பார்க்கிலும் வாழ்க்கை அதிக பலனுள்ளது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நாம் அதிகமாய் பேசுகிறோம், நம்முடைய வாழ்க்கை கொஞ்சமாய் இருக்கிறது என்று சொன்னால் ஜனங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் கொஞ்சமாய் பேசினாலும் வாழ்க்கை பலமாய் பேசுமானால் ஜனங்கள் நம்மை பின்பற்ற ஆரம்பிப்பார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதாக தான் இருந்தது. அப்போஸ்தலருடைய வாழ்க்கை உலகத்தை கலக்குகிறதா இருந்தது. அநேக தேவ ஊழியர்களின் வாழ்க்கை அப்படிப்பட்டதா இருந்ததினால்தான் அவர்கள் பெரிய காரியங்களை சாதித்தவர்களாக இருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை சோதித்து பார்க்கலாம். இந்த வசனத்தின் அடிப்படையிலே நம்முடைய பேச்சு நம்முடைய வாழ்க்கையோடு கூட ஒத்துப்போகிறதா என்பதை சோதித்து பார்க்கலாம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.